டிட்வா புயலின் காரணமாக தமிழகத்திற்கு பல மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்கங்க. kalpakkam townshipல இருக்க முகத்துவாரமுங்க இது. அதிக கனமழை சொல்லியிருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாகவே கவர்மெண்ட் வந்து கடலும் முகத்துவாரமும் சேர்றதுக்கு வழி விட்டுட்டு இருக்காங்கங்க. வருஷம் வருஷம் இதை மாதிரி தாங்க ரெடி பண்ணுவாங்க. இப்படி முகத்துவாரமும் கடலும் சேர்றதுக்கு வழி பண்ணலன்னா முகத்துவாரம் சுத்தி உள்ள கிராமங்களுக்குள்ள வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்துருங்க. முகத்துவாரமும் கடலும் சேர்றதுக்காக இவ்வளவு மணலை எடுத்து வழி விட்டுருக்காங்க. என்னதான் இவ்வளவு மணல் எடுத்து வழி விட்டுருந்தாலும் கடைசியில இந்த மண் இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு கடலுக்கே திரும்பவும் இந்த மண்ணு போயிடுங்க. இந்த இடத்துல தாங்க டவுன்ஷிப்ல இருக்கிறவங்களும் கல்பாக்கம் சுத்தி இருக்க கிராமத்துல இருக்கிறவங்களும் வீக்கெண்ட் டைம்லயும் ஃபெஸ்டிவல் டைம்லயும் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. என்னதான் இது டைம் பாஸ் பண்றதுக்கு ஏத்த இடமா இருந்தாலும் இந்த இடத்துல வந்து வருஷத்துக்கு 2 பேர் 3 பேராச்சும் இறந்துடுவாங்கங்க. கடலும் ஆறும் வந்து ஒன்னா சேர்றதுனால அந்த இடத்துல சுழல் போல ஒரு இடம் உருவாகுங்க. இது சில பேருக்கு தெரியாம அவங்க போய் விளையாடுறதுனால சுழல்ல மாட்டி இறந்துடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச இங்க வந்து இந்த 4 வருஷத்துல 10 பேருக்கு மேல இறந்துருக்காங்கங்க. இங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வரீங்கன்னா கேர்ஃபுல்லா இருந்து பார்த்து கூட்டிட்டு போங்க.